வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு ரிமோட் கிட் ஆம்ப்ளிஃபயர் மேக் பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள். நமக்கு ஒரு ஆர்டர் வந்திருக்கு ரிமோட் கிட் ஆம்ப்ளிஃபயரு. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு வாங்கியிருக்கேன். இது மேக் பண்ணுறது ஒவ்வொரு பார்ட்டாக ஒரு வீடியோ போடலான் இருக்கேன். ரிமோட் ரிமோட் கிட் பேனலில் நம்ம ஃப்ரண்ட் பேனலில் அக்ரலிக் பேனல்லேருந்து பவர் சப்ளை, அப்புறம் கேபினெட்டில் ட்ரில் பண்ணுறதுலேருந்து எல்லாமே ஒரு வீடியோவாக போடலான் இருக்கேன். இது பாருங்கள், ரிமோட் கிட் இது ஃப்ரண்ட் அக்ரிலிக் பேனலு. அதுக்கு தேவையான நாப்ஸு எல்லாமே இதிலே உள்ளே கொடுத்துருக்காங்க. இது பார்த்திங்கன்னா மேட் ஃபினிஷில் மேட் ஃபினிஷில் வெளியிலையும் உள்ளே வந்து கிளாஸ் ஃபினிஷ்லேயும் கொடுத்துருக்காங்க. இதுக்கு தேவையான அக்ரலிக் பேனலு. அப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான ரிமோட் கிட்டு, அல்ட்ரா டிஜிட்டலில் remote kit, six channel speaker production, extreme சாங்ஸில் speaker production board, ஒரு வியூ மீட்ரு, ஆர்சிஏ ஜாக்கு, ரெண்டு கூலிங் ஃபேனு டுவெல் வோல்ட்டில், பவர் சப்ளை பிசிபி, ஐம்பது வோல்ட்டு நாலாயிரத்தி எழுநூறில் நாலு கெப்பாசிட்டர், ஒரு gainer, six channel gainer board, three pin mains card, ஒரு regulator board, twelve volt five வோல்ட்டுக்கு ரெகுலேட்டர் போர்டு,
Transformer.
இது வந்து பவர் ஆம் போர்டு, சப்வூஃபருக்கு மோனோ போர்டு, பீட்ஸ் ஆடியோவில். அப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்பீக்கர் ஜாக்கு. இது பார்த்திங்கன்னா பை சேனல் போர்டு. இது என்ன போர்டுனா தோசிபாவில் C five one nine eight one nine four three காம்பினேஷனில் வர்ற போர்டு போர்டு. ஒரு சேனலுக்கு எழுபது வாட்ஸ் வரும். இந்த பவர் ஆம் போர்டு தான் நம்ம பை சேனலுக்கு யூஸ் பண்ண போகிறோம்.
நம்ம ஸ்ரீ பவரில் ஆர்டர் கொடுத்து வைண்டிங் பண்ணி வாங்கியிருக்கோம். டுவெண்ட்டி ஃபோர் ஜீரோ டுவெண்ட்டி ஃபோரில் டென் ஆம்ஸு டைப் சிக்ஸ்டீன் type சிக்ஸ்டீனில் transformer நம்ம வந்து கஸ்டமைஸ்டாக கேட்டு வாங்கியிருக்கோம். இதுதான் இதுக்கு யூஸ் பண்ண போகிறோம். இதை ஒவ்வொன்றா மவுண்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு அடுத்தடுத்து வீடியோ போடுறேன். மேக்கிங் வீடியோ மாதிரி போடலான் இருக்கேன். கண்டினியூஸாக வாட்ச் பண்ணுங்கள் நம்ம வீடியோஸை. அவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருட்கள். கேபினெட் பார்த்திங்கன்னா ஜிடெக்கில் கேபினெட் நம்ம எடுத்திருக்கோம். இதில் நம்ம வந்து தேவையான speaker wire, power supply wire, ribbon wire. இந்த கேபினெட்டில் இதில் நம்ம யூஸ் பண்ணுற டீ கோடர் பார்த்திங்கன்னா எப் ஹெச்டி ரெஸ்பாக்ஸு யூஸ் பண்ண போகிறோம். அதுக்கான ஆப்ஷன் கிடையாது. நான் ஆர்டர் பண்ணது வந்து அது மாதிரி தான் ஆர்டர் பண்ணேன். கேபினெட் மாறி வந்துருச்சு. இப்போ பின்னாடி நம்ம அதை கட்டிங் பண்ணி ஆர்ட்ரு பண்ணணும். அதெல்லாம் உங்களுக்கு ஒரு வீடியோவாக போடுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.